ஒரு காலத்தில் ஒரு அமைதியான சிறிய கிராமத்தில் ஒரு புத்திசாலியான முதிய முனிவர் வாழ்ந்தார், மாஸ்டர் சீதோ. அவர் புத்திசாலித்தனத்திற்காக மட்டுமல்ல, அவருடைய காமெடிக்கான உணர்விற்காகவும் எல்லா பக்கங்களிலும் பிரபலமானவர். ஒரு நாள் ஒரு ஆர்வமுள்ள இளைஞர் சாம் மாஸ்டரிடம் வந்து கேட்டான், மாஸ்டர், எனக்கு மகிழ்ச்சியும் வெற்றியும் பெறணும், அதற்கான ரகசியத்தை சொல்லுங்க. மாஸ்டர் சீதோ மெதுவாக சிரித்தார். கண்களில் ஒரு விளையாட்டான ஒளியுடன் கூறினார், சரி, முதல்ல ஒரு சின்ன டாஸ்க் பண்ணணும். மார்க்கெட்டுக்கு போயிட்டு மிகப்பெரிய சாராக தோணறிய ஒரு தர்பூசணிய வாங்கிக்கோ. அத உன்னோட தலையில வச்சு கிராமம் முழுக்க நடந்து வா. ஆனா கீழே விழக்கூடாது. சாம் சற்று குழப்பமடைந்தாலும் ஒதுங்காமல் மார்க்கெட்டுக்குப் போனான். ஒரு பெரிய தர்பூசணி வாங்கி தலையில் எடுத்து வைத்துக்கொண்டு மெதுவாக நடக்க ஆரம்பித்தான். வழியிலெல்லாம் மக்கள் சிரிக்க ஆரம்பிச்சாங்க. சிலர் கை கொட்டினாங்க, சிலர் கூட நடனமாட ஆரம்பிச்சாங்க. ஆனா சாம் மட்டும் முழு கவனத்தோட நடந்தான். கடைசியில் பம்ப்ஸ் நிறைந்த பயணத்துக்குப் பிறகு மாஸ்டர் சீத்தோவின் குடிசைக்குச் சென்றான். தர்பூசணி உடையாமலேயே இருந்தது. சாம் பாராட்டுகள் கிடைக்கும் என நம்பினான். ஆனா மாஸ்டர் சீதோ கத்தி சிரிக்க ஆரம்பித்தார். அடடா சாமி என்று சிரிப்போடு சொன்னார். இப்போ பார்த்தாயா, மகிழ்ச்சியும் வெற்றியும் எவ்வளவு சிம்பிளா இருக்குன்னு. அந்த தர்பூசணிய தலையில வச்சு நடந்த மாதிரியேதான் வாழ்க்கை. சிரிப்போடு மன சாந்தியோடு நீ பயணித்தா கடினமான தருணங்களிலும் மகிழ்ச்சியை காண முடியும். சாமும் சிரிக்க ஆரம்பித்தான். அந்த வார்த்தைகளின் ஆழத்தை உணர்ந்தான். அந்த நாளிலிருந்து சாம் வாழ்க்கையை சந்தோஷத்தோடு எதிர்கொண்டான். எவ்வளவு கஷ்டமான நேரமென்றாலும் அந்த தர்பூசணியை நினைவு கூர்ந்தான். சிரித்தான், முன்னேறினான். வாழ்க்கையில் நீங்களும் சிரிப்போடும் மன நிம்மதியோடும் சவால்களை எதிர்கொள்ளுங்கள். அதனால்தான் வாழ்க்கை ஒரு மகிழ்ச்சி தரும் பயணமாக மாறும்.
மேலும் இதுபோல வீடியோஸ்க்கு எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் ஆதரவு எங்களுக்கு மிக முக்கியம்.